இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இப்போ அது 2015 நடந்த ஒரு விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 6 வருடம், 6.5 வருஷம், 7 வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் நமக்கு ஒரு ஜட்மெண்ட் வந்த கேஸாக அதை பார்க்க முடியுது. ஆனால் இப்பயே இது திரும்ப ரொம்ப பேசும் பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து yuvaraj அவர்கள் பரோலில் வெளியே வந்த ஒரு ரீசன்னால மட்டும்தான். ப்ளஸ் அவர் ராக்கெட் ராஜா கூட எடுத்துக்கிட்ட புகைப்படமும் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்த ஒரு விஷயம். என்னது அவர் சொல்லிட்டு போற விஷயம் பார்த்தா எப்படி இருக்குன்னா, bye until I meet you again அப்படிங்கிற மாதிரி.
1 மணியோட டைம் முடிகிறது, 5 மணிக்கு நாங்க போகணும், மறுபடியும் இன்னொரு தடவை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
முடியுது. ஆமா, சந்திக்கலாம் அப்படின்ட்டு போனாரு. செஞ்ச ஒரு விஷயத்த வந்துட்டு தவறுன்னு ஒத்துக்கக்கூடிய மனநிலையிலே அவங்க கிடையாது.
ஓ,
ஆமா, ஏன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்டில் அவர் எப்படின்னா அந்த சிரிச்ச முகத்தோட இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அது என்ன ரத்தத்தில் ஊறிய ஒரு ஜாதி வெறி தான், இது ஒரு ஆணவ கொலை தான். அகெயின்
அவர் பொன் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்ன உடனேயே பரோல் கொடுத்துட்டாங்க. இதுவே ஒரு சாதாரண மனிதன், ஒரு கொலை குற்றவாளி, காசுல ஒன்றும் இல்லை, அவனுக்கு பேக்ரவுண்ட் எதுவுமே கிடையாது, எந்த பவருமே கிடையாது, அவனுக்கு பரோல் கிடைச்சிருக்குமா?
ரொம்ப டஃப்பான விஷயமா தான் இருந்தது. த்ரூ வேற வேற லொக்கேஷன்லேருந்து லைக் நெட்ஒர்க்ஸை யூஸ் பண்ணி நிறைய வந்து நியூஸ் சேனல்ஸ்க்கு அவர் உட்காந்துட்டு வீடியோ கான்ஃபரன்சிங் கொடுக்கறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. அந்த இடத்துல தான் ஒரு நிரபராதி, தான் ஒரு நிரபராதின்னு அங்கே ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணாரு. But at end of the day அவர் சொன்ன ஒரு விஷயம் தான் அவருக்கு எதிராக மாறுச்சு. அதுதான் சொன்னேன், ரத்தத்திலே ஊறி போன ஜாதி வீரன். அந்த இன்ஸ்டா பேஜ் பேர் பாருங்க, தீரன் துணை. ஓகே, அப்படி போட்டு மாவீரன் yuvaraj வழியில் அப்படிங்கிற மாதிரி போட்டு அந்த இது இருக்கு, yuvaraj மாவீரன் படை ஸ்டூடெண்ட் ஃபோர்ஸ் இப்படிங்கிற மாதிரி பேஜ் இருக்கு இன்ஸ்டால. எனக்கே ஷாக்கு. கூட இருக்கவங்களே சில பேர் சொல்லியே நான் கேட்டிருக்கேன், நாளைக்கு எனக்கு ஒரு பையன் இல்லை பொண்ணு பிறந்தாங்க அப்படின்னா என்னோட பையனோ பொண்ணோ பேசக்கூடியது என்னோட சமூகத்தை சார்ந்த எதிர்த்தரப்பினர்கிட்ட தான் பேசணுன்ற ஒரு விஷயமே நான் கேட்டிருக்கேன். எப்போ நம்ம எங்க இருக்கோம் பாருங்க, இன்னைய நிலைமையில ஸ்டில் நம்ம எங்க இருக்கோம்னா, நம்ம சொல்ல நம்ம அட்வான்ஸ் ஆயிட்டோம், நம்ம வந்து அப்கிரேட் ஆயிட்டோம், வளர்ந்துட்டோம் அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கலாம். பட் இன்னைக்கும் ஒருத்தருடைய முகத்தை வைத்து அவர்கள் என்ன ஜாதின்னு சொல்லக்கூடியவர்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க.
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அட்வொகேட் பிரியதர்ஷினி அவர்களை சந்தித்து நிறைய விஷயங்கள் கேட்கலாம் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன். நீங்க?
ஸோ நிறைய குற்ற பிரச்சனைகள், சமூகத்தில் நடக்கக்கூடாத பிரச்சனைகள், சமூகத்தில் மறந்த நிறைய பிரச்சனைகளை எடுத்து இப்போது அது ஒரு பூகம்பமாக கிளம்பிக்கிட்டு இருக்கு. gokulraj வழக்கு, yuvaraj அவர்கள் கொலை, ஆயுள் கைதி குற்றவாளி அவர்கள் yuvaraj அவர்கள் வெளியே வந்திருக்கிறாரு. அது ஒரு பெரிய திருவிழா அளவுக்கு கொண்டாடிக்கிறாங்க. அதுக்கு நிறைய பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதில் என்ன நடந்திருக்கு, இதில் யார் மேலே தப்பு, எதற்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்தது அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை மக்களுக்கு கொடுங்களேன்.
ஏன்னா சொன்ன மாதிரி இப்போ அது 2015 நடந்த ஒரு விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 6 வருடம், 6.5 வருஷம், 7 வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் நமக்கு ஒரு ஜட்மெண்ட் வந்த கேஸாக அதை பார்க்க முடியுது. ஆனால் இப்பயே இது திரும்ப ரொம்ப பேசும் பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து yuvaraj அவர்கள் பரோலில் வெளியே வந்த ஒரு ரீசன்னால மட்டும்தான். அவருடைய மனைவி அவர்களும் இப்போ சில விஷயம் பேசுனதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஆக்சுவலி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் ஃபங்க்ஷனுக்காக அவர் வெளில வந்துட்டு போனாரு, அவரை வந்து குற்றவாளி இல்லை அப்படி இப்படிங்கிற மாதிரி அவங்க சில விஷயங்கள் அங்கே பேசியிருந்தாங்க. ப்ளஸ் அவர் ராக்கெட் ராஜா கூட எடுத்துக்கிட்ட புகைப்படமும் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்த ஒரு விஷயம். என்னது அவர் சொல்லிட்டு போற விஷயம் பார்த்தா எப்படி இருக்குன்னா, bye until I meet you again அப்படிங்கிற மாதிரி ஒரு
ஒரு மணி நேரம் தான், 1 மணியோட டைம் முடிகிறது.
முடியுது. ஆமா,
5 மணிக்கு நாங்க போகணும், மறுபடியும் இன்னொரு தடவை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
சந்திக்கலாம் அப்படின்ட்டு போனாரு. ஏன்னா பரோல் அப்படிங்கிறது உள்ள இருக்க அவங்க எப்படி பிஹேவ் பண்றாங்க அதெல்லாம் வச்சு எமர்ஜென்சி கேசஸ்ல அவங்களுக்கு ஒரு கைண்ட் ஆஃப் வெளில போயிட்டு வரதுக்கு ஒரு விஷயம் மாதிரி கொடுப்பாங்க. அந்த ஒரு நாளோ ரெண்டு நாளோ அந்த மாதிரி அது வீட்டில் ஏதாவது நல்லது கெட்டது அந்த மாதிரி நடக்கும் போதெல்லாம் இவரை வந்து அவருடைய பெண்ணினுடைய இது மஞ்சள் நீராட்டுக்காக வந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது.
ஆயுள் கைதிக்கு கொடுப்பாங்களா?
கூட ஆயில் கதைக்கு இருக்கு உள்ள அவங்க எந்த அளவுக்கு இருக்காங்க, ப்ராப்பரா இருக்காங்களா, அதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் அது இருக்கு. இன்னொன்னு இவர் இதுல பார்த்தோம் அப்படின்னா இன்னமும் இவர்கள் செஞ்ச ஒரு விஷயத்த வந்துட்டு தவறுன்னு ஒத்துக்கக்கூடிய மனநிலையிலே அவங்க கிடையாது.
ஓ,
ஆமா, ஏன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்டில் அவர் எப்படின்னா அந்த சிரிச்ச முகத்தோட இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அது என்ன ரத்தத்தில் ஊறிய ஒரு ஜாதி வெறி தான், ஒரு ஆணவ கொலை தான் அகைன். ஏன்னா gokulraj 21 வயது அப்போ வந்துட்டு தலித் மாணவன் தான் அந்த பையன். ஓகே, தன்னுடைய சமூகத்தை சார்ந்த ஒரு பெண் வந்துட்டு அது வந்து பேசிட்டு இருந்ததா சொல்லப்படுது, காதல்னு சொல்லப்படுது, என்னவா இருந்தாலும் வந்துட்டு அந்த விஷயமே அவங்களால ஏத்துக்க முடியல. ஏன்னா நானுமே இப்ப நிறைய நம்ம ப்ராக்டிக்கல் லைஃப்ல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கூட இருக்கவங்களே சில பேர் சொல்லியே நான் கேட்டிருக்கேன், நாளைக்கு எனக்கு ஒரு பையன் இல்லை பொண்ணு பிறந்தாங்க அப்படின்னா என்னோட பையனோ பொண்ணோ பேசக்கூடியது என்னோட சமூகத்தை சார்ந்த எதிர்த்தரப்பினர்கிட்ட தான் பேசணுன்ற ஒரு விஷயமே நான் கேட்டிருக்கேன். எப்போ நம்ம எங்க இருக்கோம் பாருங்க. ஓகே, இன்னும் அவங்க குழந்தை பிறந்து வளர்ந்து ஸ்கூல் காலேஜ்லாம் போறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகும் அந்த இடத்துல.
கண்டிப்பா
ஓகே, ஸோ ரத்தத்தில் ஊறிய ஒரு ஆணவ ஒரு இதுவாக தான் பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு இடம் எங்கேயாவது நம்ம தப்பு பண்ணிட்டேன்ற ஒரு ரியலைசிங் பாயிண்ட் இருந்தால் மட்டும் தான் திருந்துவாங்க. இவங்களாம் எப்படின்னா தன்னுடைய என்னது வம்சத்தை காக்க வந்தவர், சமூகத்தை காக்க வந்தவர், என்னது அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கும் போது இன்னொன்று நான் பார்க்க முடிஞ்சது இங்க என்னன்னா, இன்ஸ்டாகிராம் பேஜ் ஒன்று பார்க்க முடிஞ்சது என்னால். அது பார்க்கும்போது எனக்கே இந்த இடத்துல ஷாக்காக இருந்தது. என்ன இருந்தது அப்படின்னா, மாவீரன் தீரன் படை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பார்க்க முடிஞ்சது என்னால். ஸ்டூடெண்ட் ஃபோர்ஸ், மாணவர் படை அப்படிங்கிற மாதிரி என்ன எடுத்து இவரோட போஸ்ட் எல்லாமே அங்க போட்டு ரொம்ப கொண்டாடிட்டு இருக்க ஒரு விஷயத்தையும் நம்மளால இங்க பார்க்க முடிஞ்சது.
இது கொண்டாடக்கூடிய விஷயமா? நான் இந்த கேள்வி வந்து மக்கள் சைட்ல இருந்து நான் கேட்குறேன்.
சார் கண்டிப்பா கிடையாது
இந்த ஒரு விஷயம், ஒரு மாணவன், ஒரு பிஇ படிக்கிற ஒரு பட்டதாரி மாணவனை வந்துட்டு கொலை பண்ணியிருக்கிறாங்க, ஆயுள் கைதியா உள்ள போயிருக்கிறாங்க. ஸோ முதல்ல அந்த கேஸ்ல வந்து இவர் குற்றவாளி இல்லைன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் இவர் குற்றவாளி தான் அப்படிங்கிறனால அவர் உள்ள போயிருக்கிறாரு.
அப்படின்னு
இப்போ வந்து ஒரு விசேஷத்துக்காக குழந்தை, அவர் பொண்ணோட விசேஷத்துக்காக வெளியே வந்திருக்காரு. இந்த விஷயம் பெரிய அளவுல கொண்டாடப்பட்டிருக்கு. இது சரியான விஷயமா?
கண்டிப்பா கிடையாது. இது எப்படி சரியான விஷயம் நம்ம சொல்ல முடியும்? ஏன்னா பண்ணது ஒரு கொலை, அதுவும் ஆணவ கொலை.
அப்புறம் எப்படி கொண்டாடுவாங்க அந்த விஷயத்த?
அதுதான் சொன்னேன், ரத்தத்திலே ஊறி போன ஜாதி வீரன். அந்த இன்ஸ்டா பேஜ் பேர் பாருங்க, தீரன் துணை. ஓகே, அப்படி போட்டு மாவீரன் yuvaraj வழியில் அப்படிங்கிற மாதிரி போட்டு அந்த இது இருக்கு, yuvaraj மாவீரன் படை ஸ்டூடெண்ட் ஃபோர்ஸ் இப்படிங்கிற மாதிரி பேஜ் இருக்கு இன்ஸ்டால. எனக்கே ஷாக்கு, இது ஒரு இன்ஸ்டா பேஜ். அவர் இப்போ வெளியே வந்தது முத கொண்டு ரொம்ப என்ன சொல்றது பாராட்டி புகழ்ந்து அதை கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்க முடியுதுங்க. ஏன்னா இன்னமும் என்ன அப்படின்னா கொலை பல விதங்களுக்காக நடக்குது. ஆக்சுவலி என்னன்னா தொழில் போட்டினால நடக்குது, இல்லை வந்துட்டு ஏவி விட்டு கூலிப்படை ஏவி விட்டு நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. பட் இன்னும் ஜாதிய கொலைகள் ஒன்றுன்றது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா நம்ம இன்னும் நிறைய பேசிட்டு இருக்கோம். ஏன்னா லா அதான் சொல்லுது, கான்ஸ்டியூஷன் அதான் சொல்லுது, ஆர்டிகல் 14, 15, 19, 21 சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு முன்னாடி காலத்துல இருந்தே பார்க்குற ஒரு விஷயம் என்னவா இருந்ததுன்னா, எல்லாரும் போராடின ஒரு விஷயம் என்னவா இருந்ததுன்னா, எல்லாருமே ஈக்குவல், எல்லோருக்கும் எல்லாம் சமம் அப்படிங்கிற சம உரிமைன்னு தான் பேசிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா சம உரிமை.
பட் இருந்தாலும் இன்னைய நிலைமையில ஸ்டில் நம்ம எங்க இருக்கோம்னா, நம்ம சொல்ல நம்ம அட்வான்ஸ் ஆயிட்டோம், நம்ம வந்து அப்கிரேட் ஆயிட்டோம், வளர்ந்துட்டோம் அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கலாம். பட் இன்னைக்கும் ஒருத்தருடைய முகத்தை வைத்து அவர்கள் என்ன ஜாதின்னு சொல்லக்கூடியவர்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. அது எப்படி எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம்ன்றதை வந்துட்டு நமக்கு இமேஜின் பண்ணாலும் புரியல. ஆக்சுவலி அதோட ஒரு அவுட்கம் தான் இந்த ஒரு கொலை வந்து நம்மளால பார்க்க முடியிற ஒரு விஷயமா.
கண்டிப்பா இந்த விஷயத்தை நம்ம இன்னைக்கு எடுத்து ஏன் பேசுறோம்னா வந்து அவர் தாழ்த்தப்பட்டவங்களா இருக்கட்டும், ரொம்ப உயர்ந்தவங்களாவே இருக்கட்டும், இதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு கொலை நடக்கக்கூடாது. ஒரு ரொம்ப கொடுமைப்படுத்தி அவங்களே வாக்குமூலம் கொடுக்க வச்சு நாக்கை வெட்டி கையை வெட்டி தண்டபலத்துல தலையை வெட்டி தூக்கி போட்டு இந்த மாதிரியான கொடூரங்கள் நடக்கக்கூடாது.
ஆமா
அந்த இடத்தில் ஒரு தந்தை இல்லாத, அவங்க அப்பா கிடையாது, அவங்க அம்மாவோட மனநிலைமையை யோசிச்சு பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா, கண்டிப்பா. அவங்க அம்மா இப்ப எவ்வளோ அவங்களுக்கு கொந்தளிச்சிருப்பாங்க இந்த விஷயம் அவங்க பார்க்கும்போது. ஏன்னா இதுல பார்த்தோம்னா 17 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு 10 பேருக்கு வந்து தண்டனைகள் கொடுக்கப்பட்டது. 2 பேர் வந்து அதுல இறந்துட்டாங்க, கேஸ் ப்ரொசீடிங்ஸ் அப்பவே இறந்துட்டாங்க. இல்ல இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னா, அமர்வு நீதிமன்றம் வந்து சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வந்து மதுரை கோர்ட்டுக்கு மாற்றப்பட்டது. மதுரை கோர்ட்ல இருந்து இப்போ ஹைகோர்ட்டும் உடனே ஜூன் 2023 அவங்களும் இந்த தண்டனை வந்து உறுதிப்படுத்துனதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இல்லை என்ன கொடுத்தாங்களோ அந்த தண்டனை தான் அப்படின்னு அவங்க இங்க உறுதிப்படுத்திருக்காங்க. ஏன்னா அவருக்கு 3 ஆயுள் தண்டனை இங்க கொடுத்துருக்காங்க. 1 இல்லை 2 இல்லை 3. ஒன்று வந்து வன்கொடுமைக்கு, ஜாதிய வன்கொடுமைக்கு, ஒன்று கொலைக்கு, இன்னொன்று வந்து ஆதாரங்களை அழித்தல். அதுக்காக 3 விஷயங்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
Okay
அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நம்மளால பார்க்க முடிஞ்ச விஷயம், SC/ST ஆக்டும் போடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கிரிமினல் கான்ஸ்பரசிக்கான ஆக்ட், அப்புறம் கிட்னாப் பண்ணி ஒருத்தவங்களை கொலை பண்ணுறதுக்கான ஆக்ட் 354, 312, 216, அதுக்கப்புறம் செக்ஷன் 302 மர்டரு, 120B criminal conspiracy, இவ்வளோ செக்ஷன்ஸ் அவர் மேலே போடப்பட்டு இருக்க ஒரு விஷயமா நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜட்மெண்ட் மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம உட்காந்து படிச்சுட்டே இருக்க வேண்டியதுதான். கிட்டத்தட்ட pages பார்த்தோம்னா சார்ஜ் ஷீட் பேஜ் மட்டும் 725 pages of charge sheet.
okay
அப்போ எவ்வளோ 116 பேர் இதில் விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன சோகத்துக்குரிய விஷயம்னா, அந்த சுவாதி அவர்கள் வந்து பிறல் சாட்சியா மாறின ஒரு விஷயமும் இங்க இருக்கு. ஏன்னா இதுல நம்ம கேட்கலாம், ஐ விட்னஸ் இதுல மேக்ஸிமம் அந்த கொலையை நேர்ல பார்த்தவங்க அப்படின்ற மாதிரி விட்னஸ் வந்துட்டு இது இல்லை.
evidence is important for எந்த நீதிமன்றத்துக்கும் எவிடன்ஸ் தான் ரொம்ப முக்கியமானது.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி,
நீ கொலைகாரனாக இருந்தாலும் எவிடன்ஸ் இருந்தால் தான் உனக்கு வந்து தண்டனை கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல அந்த பொண்ணே வந்து எனக்கு யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா, தெரியாது. ஆமா, ஏன்னா இது வந்து 234 பேஜ் ஜட்மெண்ட். இதுல மெயினா இந்த yuvaraj கேஸ்ல வந்து ஜட்மெண்ட் கொடுத்தது வந்து மெயினா டெக்னாலஜி வச்சுதான்.
ஓகே,
டெக்னாலஜி பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. அதுக்கு முதல் விஷயம் சிசிடிவி. அந்த அர்த்தநாதீஸ்வரர் கோயிலில் வந்துட்டு அவரை வந்துட்டு இந்த சுவாதியை வந்து 2 பேரோட அனுப்பி வச்சுட்டு கோகுல்ராஜை கூட்டிட்டு போறது பதிவாயிருக்கு ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது பதிவான ஒரு விஷயம். அப்போ யாரை நாங்கள் சொல்ல முடியாது, நான் கூட்டிட்டு போகலன்றதை அங்கே சொல்ல முடியாது. இன்னொன்று, இவர் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 107 நாள் கிட்ட அப்ஸ்கேண்டா இருந்து அதுக்கப்புறம் தான் இவர் பிடிபட்டார். ஓகே, அதுக்கு நடுவில் தான் நம்ம பார்க்க முடிஞ்சது அந்த விஷ்ணுபிரியா அவர்கள் டிஎஸ்பி மரணம், தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க இல்லையா? அவங்க வந்து சுப்பீரியர் ஆஃபீஸரோட ப்ரெஷர்னு சொல்லி தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அந்த வீடியோ நம்ம இன்னி வரைக்கும் வைரலாக போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா
யுவராஜும் விஷ்ணுபிரியாவும் பேசின ஆடியோ, அவங்க வந்து வந்து சரண்டர் ஆயிருங்க, எல்லா பக்கமும் வந்து எனக்கு ப்ரெஷர் வருது அப்படின்னு சொல்லும் போது அந்த விஷயமும் பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் என்னாச்சு அப்படின்னா, gokulraj case சிபிசிஐடிக்கும் விஷ்ணுபிரியா கேஸ் வந்து சிபிஐக்கும் மாற்றப்பட்ட ஒரு விஷயம் அங்கே நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதெல்லாம் இருந்து ஒரு கட்டத்தில் அவர் சரண்டர் ஆனாரு. சரண்டர் ஆகும்போது அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, த்ரூ வேற வேற லொக்கேஷன்லேருந்து லைக் நெட்ஒர்க்ஸை யூஸ் பண்ணி நிறைய வந்து நியூஸ் சேனல்ஸ்க்கு அவர் உட்காந்துட்டு வீடியோ கான்ஃபரன்சிங் கொடுக்கறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. அந்த இடத்துல தான் ஒரு நிரபராதி, தான் ஒரு நிரபராதின்னு அங்கே ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணாரு. But at end of the day அவர் சொன்ன ஒரு விஷயம் தான் அவருக்கு எதிராக மாறுச்சு. அது என்ன அப்படின்னா கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட். அதாவது இல்லை, கார்த்திகை செல்வன் புதிய தலைமுறை அப்போத்திய ஆங்கருமே வந்துட்டு ஒரு விட்னஸாக சேர்க்கப்பட்டிருந்தார். ஏன் ரீசன்னா அதுக்காக கொலை வரைக்கும் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கொஸ்டின் அங்கே எழுப்பியிருப்பாரு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருப்பார் yuvaraj அப்படின்னா, அதுதான் அவர் மாட்டின தருணம். என்ன சொல்லியிருப்பார்னா, இல்லை என்னுடைய ஜாதிக்காக என்னுடைய சமூகத்துக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன், என்ன வேணா நான் செய்வேன். அப்போ which means அதுக்காக தான் கொலை பண்ணீங்களா? ஸோ இது பெரிய விஷயமா அங்கே பார்க்கப்பட்டு அதனால அவர் கொண்டு வரப்பட்டார். ரெண்டாவது டெக்னாலஜி. மூணாவது டெக்னாலஜி இங்கே என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ சொன்னோம் நீங்கள் சொன்ன மாதிரி gokulraj ஒரு வழக்கு வந்து இந்த இடத்துல தற்கொலையாக மாற்றப்படலான்னு அவங்க பிளான் பண்ண ஒரு விஷயம் தான். ஏன்னா அந்த பையனை அங்கே வந்து கூட்டிகிட்டு போய் சித்திரவதை பண்ணி தலை துண்டிக்கப்பட்டு கரெக்டாக ரயில்வே தண்டவாளத்தில் வச்சா அப்படிங்கிற மாதிரி நாக்கு துண்டிக்கப்பட்ட நிலையில போஸ்ட்மார்ட்டம்ல தான் தெரியும் வந்து ரொம்ப கொடூர கொலை அப்படின்னு. அவங்க என்ன கலைச்செல்வனும் இங்கே ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, இவங்களுக்குள்ள காதல் அப்படிங்கிறது எதுவும் இருக்க மாதிரி தெரியல. ஃபோன் ரிப்பேருக்காக காசு கேட்க போயிருந்தாங்க. ஏன்னா எங்கள் அப்பா கிடையாது, இறந்துட்டாரு. எங்கள் அம்மா மட்டும்தான் சித்ரா எங்களை வந்து சிங்கிள் பேரண்டாக இருந்து வளர்த்தாங்க. அப்பா கேட்க போகும்போது பேசிட்டு இருந்த ஒரு விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. ஆனால் அந்த வீடியோவும் ஃபோர்ஸ் பண்ணி எடுக்கப்பட்ட விஷயம், யுவராஜோட டிரைவரோட ஃப்ரெண்டு மொபைல்ல இருந்து அப்படி கொண்டு வரப்பட்ட விஷயம். ஸோ டெக்னாலஜி பிளே ரொம்ப பெரிய ரோல் இந்த கேஸ்ல கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஆக்சுவலி.
கண்டிப்பா இதுல ஒரு விஷயம் நான் கேட்கணும். இப்போ வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு தைரியம் இருக்கும், நம்ம கொலை பண்ணிட்டு கூட உள்ள போயிட்டு வெளியே வரலாம் அப்படிங்கிற இந்த வீடியோஸ், இந்த விஷயத்துக்கு அப்புறம் இவ குற்றவாளிகளுக்கெல்லாம் ஒரு தப்பு பண்றவங்களுக்கெல்லாம் என்னப்பா தப்பு பண்ணா என்ன ஜெயிலுக்கு போக போறோம், போயிட்டு எப்ப வேணாலும் வெளியே வந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பயம் இல்லாத ஒரு நிலைமை வந்திருக்கு. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இது ஆமா. ஏன்னா இப்போ நம்ம சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, எதுக்காக நம்ம ஸ்டில் டெத் பெனால்ட்டி வேண்டாம், ஏன்னா ஒரு உயிர் எடுக்கிறது இங்க வந்துட்டு தீர்வு கிடையாது. ஓகே, ஸோ அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்களுக்கு பேசாம இந்தியன் ஜுடிஷியல் சிஸ்டமே எப்படி இருக்கு அப்படின்னா ரிஃபர்மேட்டிவ் பேஸ்ல தான் இருக்கு. இந்த இடத்துல ஒருத்தவங்களுக்கு திருந்துறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, உள்ள போனா வச்சு அவங்க திருந்துவாங்க, திருந்திட்டு வெளியே வரட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் தான் இங்க நம்ம யோசிச்சுட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இவர்கள் எல்லாருக்குமே எப்போ வந்து ஒருத்தவங்க திருந்துவாங்க, தான் செஞ்சது தப்புன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல உணர்ந்தா மட்டும்தான் திருந்தக்கூடிய விஷயம் ஏதாவது ஒன்று நடக்கும். இவங்களுக்கு தான் முதல்ல நான் செஞ்சது தப்பாவே இல்லை, இது எப்படி சொல்றது, என்னோட இனத்தை நான் காப்பாற்றிட்டேன் அப்படிங்கிறதுக்கு மாதிரி நான் செஞ்ச தியாகமா இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு வெளில வரும்போது நம்மளால பார்க்க முடியுது, ஒரு சுதந்திர போராட்ட தியாகி கோயில வேற ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பெருசா சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு உள்ள போனவங்களுக்கு கூட இவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்குமான்னு நமக்கு கண்டிப்பா தெரியாது இல்லையா அந்த இடத்துல. ஸோ அப்படி இருக்கும் போது இந்த விஷயத்தை பார்த்து வரவங்க, நான் தான் இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தோன்னா எனக்கே ஷாக்கு, படை அப்படிலாம் போடும்போது அப்போ அதை ஃபாலோ பண்ணி தானே வருவாங்க. என்னுடைய தலைவன் வழியில்னு போட்டிருக்காங்க அப்படின்னா இப்போ which means அதை ஃபாலோ பண்ணி கூட வர விஷயம் தானே. இந்த மாதிரி கொலைகள், அப்புறம் பழிக்கு பழி வாங்குற கொலைகள், அப்புறம் தொழில் போட்டினால் நடக்கிற கொலைகள், அப்புறம் கூலிப்படை ஏவி விட்டு போகிற கொலைகள், இது எல்லாமே வந்து எப்படின்னா மனசாட்சி ஈவு இறக்கம் எதுவுமே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா பணத்துக்காக என்ன வேணா செய்வேன், இல்லைன்னா என்னோட சமூகம் என்னோட ஜாதிக்காக நான் என்ன வேணா செய்வேன். அதுக்காக அடுத்தவங்க யாரா இருந்தாலும் அவங்க உயிர் எனக்கு துச்சமாக தான் நான் பார்ப்பேன். அந்த இடத்துல அவங்க உயிர் எடுப்பேன்ற ஒரு விஷயம் தான் கண்டிப்பாக. இங்கே நம்ம என்ன இங்கே இல்லை, பனிஷ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது, சொன்ன செக்ஷன்ஸ்ல எல்லாமே ஸ்ட்ராங். மற்றவங்க எல்லாருக்கும் இங்கே ஆயுள் தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கு, 5 வருட சிறை தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஹைகோர்ட் வரைக்கும் இது உறுதி பண்ணப்பட்டாச்சு. சுப்ரீம் கோர்ட் போனாலும் நமக்கு வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கு ரொம்ப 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 சான்சஸ் கம்மி, ஏன்னா கிளியராக இருக்குது இங்கே எல்லாமே. ஸோ அப்படி இருக்கும்போது இது பனிஷ்மெண்ட் ஸ்ட்ராங் ஆயாச்சு இந்த இடத்துல. இன்னும் வேற எது இவங்களுக்கு மாற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இங்கே இல்லையா?
கண்டிப்பா இவ்வளோ ஸ்ட்ராங்கான சட்டம் தன்னோட கடமையை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. பனிஷ்மெண்ட்ஸ் ரொம்ப வந்துட்டு கடுமையாக கொடுத்துட்டு இருக்கும்போது ஸோ இந்த மாதிரி வெளியே வந்து இப்படி பண்ணினது வந்து எல்லாருக்குமே வந்துட்டு என்ன பண்ணிட போறாங்க அப்படிங்கிற ஒரு இது.
அந்த ஒரு குருட்டு தைரியம் வரும்.
இதுக்கப்புறம் கண்டிப்பா இதுக்கப்புறம் வந்து இதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அரசாங்கம் எடுக்கணும்? இல்லை நம்மளுக்கு ஒரு பயம் வரணும் இல்லை, நம்ம தப்பு பண்ணால் தண்டனை கடுமையாக கிடைக்கும், நம்மளால ஃப்ரீயாக இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பயம் வரணும். அதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. ஏன்னா இப்போ இவர் வாங்கி உள்ள போயிட்டாரு, அப்ப எல்லாருக்கும் ஒரு பயம் இருந்திருக்கும். இந்த பரோல்ல வந்து இவர் பண்ண ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இருக்க பயம் எல்லாருக்கும் விட்டு போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலி என்ன இப்போ வந்த அப்புறம் போலீஸ் பாதுகாப்போட வரலாம், வந்து ஜாலியா நிக்கலாம். ஏன்னா நம்ம ஏதாவது தனியாக ஒரு ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்ண கூட நம்ம வேற தேவையில்லாம அது கார்ட்ஸ்லாம் அங்கே போடணும், நம்ம பாதுகாப்பு ஆட்களை யாராவது ரெடி பண்ணணும். ஸோ பட் ஆனால் இங்கே வரும்போது என்ன, போலீஸோட பாதுகாப்போட நம்ம வந்து ஜாலியாக நம்ம என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் மாற்றப்படணும் கண்டிப்பா. கைதியை கைதி மாதிரி ட்ரீட் பண்ணணும் அந்த இடத்துல. சரி, அவர் பரோல்ல 2 நாள் வராரு அப்படின்னாலுமே certain rules and regulations impose ஆகணும் அந்த இடத்துல. வரீங்களா, ஒரு ஃபங்க்ஷனுக்கோ வரீங்களா, எதுக்கோ வரீங்களா, இவ்வளோ பேர் தான் கூப்பிடணும், இவ்வளோ விஷயம் தான். வந்தது எதுக்காக? பொண்ணை பார்க்கறதுக்காக, பொண்ணோட மஞ்சள் நீருக்காக, அவ்வளோதானே.
கண்டிப்பா.
இது வந்து ஊரை கூட்டி உலகத்தை கூட்டி அவருக்கு ஏதோ அங்கே ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் மாதிரியோ அவர் ஏதோ செலிப்ரேட் பண்ற மாதிரி அவர் தான் வந்து லைம் லைட்ல இருந்த மாதிரி நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
இல்ல, இதுல இன்னொரு கேள்வி நான் கேட்க வேண்டியதா இருக்கு. இவர் ஒரு ஜாதிய தலைவரா இருக்கிறாரு, ஒரு கூட்டத்துக்கு தலைவரா இருக்காரு. அவர் பொன் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்ன உடனேயே பரோல் கொடுத்துட்டாங்க. இதுவே இது ஒரு சாதாரண மனிதன், ஒரு கொலை குற்றவாளி, காசுல ஒண்ணும் இல்லை, அவனுக்கு பேக்ரவுண்ட் எதுவுமே கிடையாது, எந்த பவருமே கிடையாது, அவனுக்கு பரோல் கிடைச்சிருக்குமா?
ரொம்ப டஃப்பான விஷயமா தான் இருந்திருக்காங்க. ஏன்னா பரோல் அப்படிங்கிறது எல்லா ஃபேக்டர்ஸும் கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் பரோல் வந்து ரொம்ப நியாயமா இருக்கும் பட்சத்தில் முதல்ல ஓகே அவங்க கேட்குற விஷயம் ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு என்ன அப்படின்னா, அவங்க உள்ள இருக்காங்க இல்லையா, உள்ள இருக்க பீரியட்ல அவங்க ஏதோ எந்த ஒரு அசம்பாவிதத்துல ஈடுபடாம அப்படி இருந்தாங்க அப்படின்னா எஸ், பரோலுக்கான ஒரு கன்சிடரபிள் ஃபேக்டர் அந்த இடத்துல இருக்கும். மேபி இவர் உள்ள எப்போ இருக்கும்போது ரொம்ப நல்ல புள்ளியா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அவர் உள்ள மெயின்டைன் பண்ணிருக்கலாம், அதோட ஆக்டிவிட்டியா பரோல் கிடைச்சிருக்கலாம். பட் ஆனால் இன்னைக்கு அவர் பண்ணிட்டு போன ஆக்டிவிட்டிக்கு இனிமேல் பரோல் கிடைக்குமான்னு கேட்டால் அது பெரிய கொஸ்டின் மார்க் தான். சரி, நார்மல் பீப்புளுக்கும் அந்த விஷயம் கிடைச்சிட்டு தான் இருக்கு. ஓகே, பட் ஆனால் மக்கள் அந்த அளவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அவேர்னஸ் கிடையாது. அதுதான் இதெல்லாம் நடக்குது, நம்ம இதெல்லாம் போனால் பரோல்னு ஒரு கான்செப்ட் இருக்கான்னு இங்கே நிறைய பேருக்கு தெரியாது. ஓகே, இருந்தாலும் அதை போராடி வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்காங்க.
கண்டிப்பா. ஸோ இந்த விஷயம் வந்து மக்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.